வணக்கம் சிலம்பரசன் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேனே, நீங்கள் சாப்பிட்டீங்களானே? Welcome my families. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படிலாம் இல்லைண்ணே, எப்பயும் போலதான் இருக்கேன். My families எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஹலோ, இருக்கீங்களா இல்லையா? இல்லை ஓடி போயிட்டீங்களா? வாங்க my families, எல்லோரும் இப்போ தான் உள்ளக்க வர்றீங்க. எல்லாத்துக்கும் காலை வணக்கம். என்னம்மா கண்ணு, நான் நல்லா தானே இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா மை ஃபேமிலிஸ்லாம்? My ஃபேமிலிஸ்லாம் சாப்பிட்டீங்களா? ம். என்ன பூ? இந்த பூ பேர் எனக்கே தெரியலை. என் வீட்டுக்கார் வாங்கிட்டு வந்தார் நேற்று சந்தையில். நான் முல்லைப்பூ வாங்கிட்டு வர சொன்னேன். இது என்ன பூன்னு தெரியலை. ஆனால் வாசனையே இல்லை. பூ பேர் தெரியலை. என்னம்மா மல்லிகைப்பூ மாதிரி இல்லைண்ணே, இது மல்லிகைப்பூ இல்லை. தெரியுதா உங்களுக்கு? மல்லிகைப்பூ இல்லை. சாப்பிட்டீங்களானே மை ஃபேமிலிஸில் இருக்க எல்லாரும்? என்னம்மா சமையலா? சாம்பார், சாம்பார் முட்டை. சாதி மல்லி அப்படின்னா வாசனை வாசனை வரும். இது வாசனையே இல்லை, மண் மாதிரி இருக்குது. வாசனையே இல்லைப்பா பூவில். வாங்க my families. இன்றைக்கி என்ன தெரில, ஆமாம் சிலம்பரசன் அண்ணன் சொன்ன மாதிரி உடம்பு ஒரு மாதிரியா டயர்டாக இருக்க மாதிரி ஃபீலிங்காக இருக்குது. அப்படிப்பட்ட வேலை எந்த வேலையும் நான் பார்க்கலையே. எப்பயும் போல் துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது. கம்பெனி சொன்னா ஹலோ ஹலோ, என்னாச்சு? உருளைக்கிழங்கு. Hi, good morning. Good morning எல்லாத்துக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் இல்லைனே, சாம்பாருக்கு உருளைக்கிழங்கு வறுவல் நல்லாயிருக்கும். நான் வந்து முட்டை வச்சேன், முட்டை பொரிச்சு சாப்பிட்டோம் காலையில். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முட்டை கருவாடு குழம்பு தான் செம. அப்படியா? ஆமாண்ணே, எனக்கு கருவாடு குழம்புனா ரொம்ப பிடிக்கும். நெத்திலி கருவாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கருவாடு மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது பேர் சொல்கிறதுக்குள்ள கெண்டைப்பொடி கருவாடானா நெத்திலி கருவாடுன்னு சொல்லுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். தயிர் சோத்துக்கு கருவாடுக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியாண்ணே? ஓகேண்ணே. எனக்கு நெத்திலி கருவாடு மட்டும்தான் பிடிக்கும், மற்ற எந்த கருவாடும் பிடிக்காது. அது மட்டும் ரொம்ப பிடிக்கும். என்னாச்சுன்னு தெரில. நேற்று ஃபைவ் நம்மளோட ஃபேமிலிஸ்லாம் வந்துக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி ஆளை காணோம், எல்லோரும் ஓடி போயிட்டாங்களோ? எதிர்பார்க்கும் போது வரமாட்டாங்க, எதிர்பார்க்காதப்ப வருவாங்க.
என்ன my families, நான் கரெக்டாக தான் சொன்னேன்னா தப்பாக சொன்னேனா? என்னம்மா கேட்கல சத்தமாக? இல்லை, எதிர்பார்க்கும் போது யாரும் வரமாட்டாங்க, எதிர்பார்க்காதப்ப மை ஃபேமிலிஸ்லாம் வருவாங்கன்னு சொன்னேன், வேறு ஒன்றும் சொல்லலைனே. கேட்குதா? நான் பேசுகிற கேட்குதா கேட்கலையா my families? My families, நான் பேசுகிற இப்போ கேட்குதா? ம் அக்கா வர்றவங்க எல்லோரும் சாப்பிட்டீங்களா மை ஃபேமிலிஸ்லாம்? ம் ஓகே. என்ன சாப்பாடு உங்கள் வீட்டிலலாம்? கீழே கமெண்ட். நம்ம கதை ஓ பேசுகிறதுக்கு தான் கதை கேட்கல. எங்கோ அடிக்குதுன்னா எங்கே புரியலனே. ஹலோ, வாங்க my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ம் என்ன my families, எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, நான் டீ குடிக்கிறேன். ஒரு மாதிரியாக இருக்கும். லைவுக்கு வர்றதுக்கு முன்னாடி டீலாம் சூடு பண்ணி கொண்டாந்து வச்சுட்டேன். இன்றைக்கி என்னன்னு தெரில, இன்றைக்கி என்னமோ போர் அடிக்கிற மாதிரி இருக்குது காலைல எந்திரிச்சதுலேருந்து. ஆனால் வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குது வேலை பார்க்கும்போதே.
யாரோ நம்ம கிட்ட இருந்து தள்ளி போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்குது. என்னன்னு தெரியலையே. நீங்களாம் காலேஜ் டீ குடிப்பீங்களா குடிக்க மாட்டீங்களா? மை ஃபேமிலிஸ்லாம் சில பேர்த்துக்கு டீ குடிக்கிற பழக்கமே இருக்கு. தூங்கி எழுந்திரிச்சு டீ போட்டு குடித்தாதான் அன்னைக்கு இருக்கும். அந்த மாதிரி தான் நானும் ஒரு ஆள். நீ காலை டீ குடிக்கலப்பா, இப்போதையும் குடிக்கிறேன். டீ ஹார்லிக்ஸ் இல்லைனே, டீ. ஹார்லிக்ஸாக நான் வெறுவாயிலே தின்றுவேன், பாலில் கலந்துலாம் திங்க மாட்டேன். வெறுவாயிலே பாட்டில் கொடுத்தோம்னா ரெண்டே நாளில் காலி பண்ணிடுவேன். இந்த சகோதரி நீங்கள் மட்டும் குடிக்கிறீங்க பார்த்தீங்களா? இன்றைக்கி எனக்கே யாராச்சும் ஒரு வீட்டு வேலை பார்த்து கொடுத்தா நல்லாயிருக்கும் அந்த மாதிரி தோணுது. நீங்கள் வீட்டில் போட்டு குடிங்கண்ணே தங்கச்சிக்காண்டி. மை ஃபேமிலிஸ்லாம் வீட்டில் டீ போட்டு குடிங்க. அடச்சி கருமம்.